Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
இத்தனை பேரும் போலியா? சோதனையில் தெரிந்த அதிர்ச்சி! சிக்கியவர்கள் கையாலேயே கிழிக்க வைத்த போலீஸ். பிரஸ் பெயரில் அடித்த பல நாள் கூத்து. திருப்பூர் மாநகரில் பிரஸ் ஸ்டிக்கர் ஒட்டிய வாகனங்கள் அதிகளவில் பயணிப்பதாகவும், இவற்றில் சிலர் போலியாக பிரஸ் என ஸ்டிக்கர் ஒட்டி சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் புகார்கள் எழுந்தது. இந்த புகார்கள் குறித்து விசாரணை நடத்தி போலியாக பிரஸ் என்று ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டுள்ள வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகர காவல் ஆணையர் லட்சுமி உத்தரவிட்டார். இதையடுத்து திருப்பூர் போக்குவரத்து போலீசார் மாநகர காவல் ஆணையர் உத்தரவின்படி திருப்பூர் புஷ்பா பேருந்து நிறுத்தம் பகுதியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பிரஸ் என்று ஸ்டிக்கர் ஒட்டி வந்த இருசக்கர வண்டிகளை நிறுத்திய போலீசார் வண்டியை ஓட்டி வந்த நபர்களிடம் பத்திரிகையாளர் அடையாள அட்டை மற்றும் லைசன்ஸ் கேட்டு உண்மையான பத்திரிகையாளர்களா என்று சோதனை மேற்கொண்டனர். அதில் இருசக்கர வண்டியில் வந்த இளைஞர்கள் சிலர் டூ வீலர் லைசன்ஸ் இல்லாத காரணத்தால் போலியாக பிரஸ் என்று ஸ்டிக்கர் ஒட்டி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை அப்படியே பிடித்த போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் அவர்கள் கையாலேயே பிரஸ் என்று இருசக்கர வண்டியில் போலியாக ஒட்டி வந்த ஸ்டிக்கரை கிழிக்க வைத்தனர். பின்னர் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். போலீசார் திடீரென சோதனை மேற்கொண்டதால் திருப்பூர் புஷ்பா பேருந்து நிறுத்தம் பகுதியே பரபரப்பாக காணப்பட்டது. தற்போது போலீசார் வாகன சோதனை மேற்கொண்ட வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அதில் போலீசார் வாலிபர் ஒருவரிடம் பிரஸ் ஸ்டிக்கர் ஒட்டி வந்தது தொடர்பாக அடையாள அட்டை கேட்டு கேள்வி எழுப்புகிறார். அதற்கு அந்த வாலிபர் யாரும் கேள்விப்படாத நாளிதழின் பெயரை கூறுகிறார். போலீசாரிடம் சிக்கிய மற்றொரு வாலிபரோ அடையாள அட்டை கேட்டவுடன் செல்போனை எடுத்துக்கொண்டு நேரம் கடத்தி சமாளிக்கிறார். இதையடுத்து நீண்ட நேரம் ஆகியும் வாலிபர் அடையாள அட்டை காட்டாததால் போலியான பத்திரிகையாளர் என்று உறுதி செய்த போலீசார் அவர் கையாலேயே போலியாக ஒட்டியிருந்த பிரஸ் ஸ்டிக்கரை கிழிக்க வைத்தனர். தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திருப்பூர் போலீசார் தொடர்ந்து இதுபோன்று சோதனையில் ஈடுபட்டு போலி பத்திரிகையாளர்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
யார் அந்த குழுக்கள் பரிசு?
ஐடி கார்டு காமிங்க. செல்லுல இருக்கா?
என்ன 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 தேசிய மக்களாட்சி நாள். தேசிய மக்களாட்சி நாள்.
தேசிய மக்களாட்சி நாளிதழா? ஆரமே இருக்கிறது.
விஜய் முரளி தான் கொடுத்துருக்காங்க.
அது கொடுத்துட்டு வந்து தானே முடிஞ்சு போச்சு.
அந்த வண்டி நிப்பாட்டுங்க.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.